நான்கு நேரியாக இருந்தாலும் அதில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. கழுகுமலையானாலும் வந்து அது மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. கிடனத்துலேயும் அவங்களா இருக்கிறாங்க, இங்கேயும் அவங்களா இருக்கிறாங்க. அதே ஒரு சாதி மட்டுமே தொடர்ந்து தமிழகத்தில், அதுவும் தென் மாநிலத்தில் இதே போன்று வன்முறைகளில் அப்பட்டமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட வேண்டும். அவர்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு அல்லது அவர்களை திருத்துவதற்கு அந்த சமுதாயத்தில் கொஞ்சம் பேர் கூட ஒரு நல்லவர்கள் கிடையாதா? இதை ஏன் அவர்கள் வெளியே வந்து கண்டிக்க தயங்குகிறார்கள்? இதுதான் வந்து என்னுடைய வேண்டுகோள். இதையெல்லாம் நீங்கள் கண்டும் காணாமல் பத்திரிகையாளர்கள் இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகள் இருந்தாலும் சரி, இது நீங்கள் வந்து எல்லாருமே வந்து இதையெல்லாம் யார் வந்து வெளிப்படையாக கண்டிக்க தவறுகிறார்களோ அவர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து அநீதி இழைக்கிறார்கள் என்று அர்த்தம். மீண்டும் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு கொண்டு வர்றதுக்கு யாரும் வழிவகுத்து விடக்கூடாது, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதனால் எல்லாருமே திருந்தணும். அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களே நான் வந்து அப்பீல் பண்ணுறேன். ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் அந்த சமுதாயத்தில் எத்தனையோ படித்தவர்கள் இருக்கிறார்கள், கண்டிக்கணும், வெளிப்படையாக கண்டிக்கணும். அந்த மாதிரி ரவுடி எலிமெண்ட்ஸை, அந்த மாதிரி காலித்தனம் செய்யக்கூடியவர்களை கண்டிப்பாக கண்டிக்கணும். இது வந்து ஒரு நல்ல நகர நாகரிக சமுதாயத்துக்கு வந்து ஏற்புடையதல்ல. இது எல்லாத்தையும் ஆத்திரமூட்டுது. தேவையில்லாமல் மற்ற வந்து வன்முறைக்கு நாலு பேர் வருவான். தென் தமிழகத்தில் இனிமேல் இது வந்து ஏதோ திட்டமிட்டு மீண்டும் வந்து ஏதோ ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலான்னு நோக்கத்தோடய அவங்க பண்ணுற மாதிரி தெரியுது. நாங்களே இதுக்கு படித்து போட்டு இப்படி இருக்கிறோம், இப்படியே வந்து இந்த சமுதாயத்தை மேலே எல்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க, நாங்கள் பேசாமல் பார்த்துட்டு இருக்கணுமா? நாங்கள் வந்து சமூகத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்கணும், சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது அப்படிங்காக நான் எத்தனையோ இளைஞர்களை ஒவ்வொரு மீட்டிங்லையும் தேவையில்லாமல் ஒரு சின்ன பிரச்சனை கூட பெருசு படுத்தாது, எஸ்சி எஸ்டி ஆக்ட் கூட நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற போது இந்த மாதிரி பயன்படுத்தினா இவர்களுக்கு என்ன அப்புறம் என்ன அர்த்தது? அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக அது வருமா இல்லையா? வீரம் எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்குது, வீரம் இல்லாதவங்க கிடையாது. வீரத்தை தவறாக பயன்படுத்தினா அது ஆபத்தாக முடியும் அவங்களுக்கு. என்ன ஆகும்? நாங்கெல்லாம் திரும்பினா மீண்டும் பழைய நிலைமை என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் அமைதி வேணும், சமூக நலனுக்கு வேணும், சகோதரங்கிற கொள்கையோடு நாங்கள் இருக்கிறோம். அதுக்கு யாராவது தூண்டலாக இருந்தீங்கன்னா அவங்கள நீங்கள் களையிடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.